குறும்ப கவுண்டர் என்று அழைக்கப்படுபவர்கள் தென்னிந்தியாவில் வாழுகின்ற ஓர் முக்கியமான இனமாகும். இவர்கள் ஆடு மேய்ப்பவர்களாக உள்ளனர். இவர்கள் தமிழ்நாடு அரசு இட ஒதுக்கீட்டு பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். இவர்களை குறும்ப இடையர், குருபாறு, குறும்ப கவுண்டர் போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றார்கள். குறும்பு என்றால் காடு என்று பொருள். காடும் காடு சார்ந்த பகுதியில் வாழ்ந்த முல்லை நில மக்களான இவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ஆந்திரா, கர்நாடகா மற்றும் பல மாநிலங்களில் பரவி வாழ்கின்றனர். இவர்கள் பல பெயர்களில் அறியப்பட்டாலும் அவை ஒரே பொருளை குறிப்பவை. இவர்களது கடவுளாக வீரபத்திரரை வழிபடுகின்றனர். தங்களது தலையில் தேங்காய் உடைத்து கடவுளை வழிபடுகின்றனர். இவர்களது ஜாதி பெயர்கள் குறும்ப இடைய கவுண்டர், கவுடர், ஹெக்டே, நாயக்கர் என்பன ஆகும். இவ்வாறு பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவின் பிற பகுதிகளில் இவர்கள் தங்கர் என அறியப்படுகின்றார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கிராமிய சாதிய சமூகமாக வாழ்ந்த பழங்குடிகளில் தங்களுக்கு ஏற்பட்ட மிக பெரும் வரலாற்று நெருக்கடிகளை சமாளிக்க மலைப்பகுதிகளுக்கு சென்று பாதுகாப்பாக தங்கிவிட்டவர்களில் குறும்ப கவுண்டர்களும் அடங்குவார்கள். இன்றும் இவர்கள் பூர்வீகத்தில் வழிபட்ட வைணவ சைவ கடவுள்களை விடாமல் வழிபட்டு வருகின்றனர். குறும்ப கவுண்டர்கள் ஆறாம் நூற்றாண்டு வாக்கில், அதாவது ஆறாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தென்னகம் முழுவதும் ஆட்சி செய்த பல்லவர்கள் என்றும், இவர்கள் ஏழாம் நூற்றாண்டில் கொங்கு சோழ சாளுக்கிய மன்னர்களால் தோற்கடிக்கப்பட்ட போது ஒரு பிரிவினர் காடுகளிலும் மலைகளிலும் வாழ முயற்சி செய்தார்கள் என்றும், அங்குதான் தங்கள் வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டனர் என்றும் குறும்பர்களின் வரலாறு அறியப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு குடிமதிப்பு அறிக்கையில் குறும்ப கவுண்டர்கள் அல்லது குறும்பர் என அழைக்கக்கூடியவர்கள் பல்லவர்களின் இன்றைய பேராளர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரையறுக்கப்பட்ட ஆறு தொன்மை பழங்குடிகளில் குறும்ப கவுண்டர்களும் அடங்குவார்கள். குறும்ப கவுண்டர்கள் என்பதே சரியான வழக்கு என சொல்லப்படுகிறது. இந்த மொழி பல்வேறு பிரிவினராக வேறுபடுத்தி காணப்படுகிறது. பெட்ட குறும்பர்களின் பேச்சு வழக்கானது கன்னடத்தில் கிளை மொழியாக கருதப்பட்டாலும் அது ஒரு தனித்த தென் திராவிட மொழி என எமனோ சோலப்பில் கூறுகின்றனர். தேன் குறும்பர் பேசும் மொழியானது கன்னடத்தின் கிளை மொழியாகவே கருதப்படுகிறது. இவர்கள் வாழும் பகுதி கர்நாடகா எல்லையை ஒட்டியுள்ளதால் இவர்கள் கன்னடம், தமிழ், படகு முதலான மொழிகளையும் பேசுகின்றனர். ஆனால் முள்ளு குறும்பர்களின் மொழியானது மலையாளத்தின் கிளை மொழியாக கருதப்படுகிறது என்கிறார் ராஜசேகரன் நாயர் என்ற வரலாற்று ஆசிரியர். நீலகிரியை அடுத்த கூடலூர் பகுதியானது கேரளம், கர்நாடகம் ஆகிய மாநிலங்கள் இணையும் பகுதியில் இருப்பதால் இந்த மலைத்தொடரில் வசிக்கும் பழங்குடிகள் பன்மொழி புலமை கொண்டவர்களாக உள்ளனர். இவை யாவும் தொடர்பு மொழியாக கையாளப்படுகிறது. முள்ளு குறும்பர் எனும் பெயர் இந்த மக்களுக்கு எஜமானர்களாக விளங்கிய நாயர்கள் கொடுத்ததாகும். முள்ளு குறும்பர்கள் தங்களை உள்ள குறும்பர் என்றே கூறிக்கொள்கிறார்கள். முள்ளு குறும்பர் வாழ்வில் மூங்கில் பின்னி பிணைந்த ஒன்றாகும். இவர்கள் எப்போதும் கையில் கொண்டு செல்லும் அம்பு முள்ளு என்றே கூறப்படும். ஆதியில் முள்ளு இல்லாத எந்த குறும்பனையும் பார்க்க முடியாதாம். முள்ளாகிய அம்பு கொண்டு வேட்டையாடுதல் இவர்களின் முக்கிய தொழிலாகும். அதனால்தான் முள்ளு என்னும் அம்பை கொண்டிருந்தவர்கள் முள்ளு குறும்பர்கள் என அழைக்கப்பெற்றார்கள். பெட்ட குறும்பர்கள் பொறுத்தவரை திப்பு சுல்தான் காலம் முதல் இன்று வரை கூடலூரில் உள்ள தெப்பக்காடு பகுதியில் வனத்துறை நடத்தும் யானைகள் முகாமில் வேலை செய்து வருகின்றனர். யானைகளை பிடிப்பதிலும் பழக்குவதிலும் பராமரிப்பதிலும் பெட்ட குறும்பர்கள் வல்லவர்கள். காட்டு யானைகளை குழி வெட்டி அதில் விழச் செய்து பின்னர் அவற்றை பழக்குவார்கள். இத்தகைய கும்கி வளர்ப்பு யானைகளை கொண்டு பயிர்களை அழிக்கும் காட்டு யானைகளை காட்டுக்குள் விரட்டுகிறார்கள். குறும்பர்களும் கோத்தர்களைப் போன்றே பல்வேறு கைவினை தொழில் செய்யும் கொல்லர்களாகவும் தச்சர்களாகவும் குயவர்களாகவும் இசை வாணர்களாகவும் கூடை முறம் கட்டுபவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் மண்மனை, சக்கரம் அல்லது பிற கருவிகளோ இல்லாமல் வெறும் கைகளை கொண்டே மண்பாண்டங்கள் செய்யும் திறமை பெற்றிருக்கிறார்கள். தனக்கு கிடைக்கும் உணவை அல்லது உடைமையை அனைத்தையும் பகிர்ந்து உண்ணும் அல்லது பகிர்ந்து கொள்ளும் போக்கு இன்னும் இந்த மக்களிடம் காணப்படுவதாக கூறப்படுகிறது. பணமும் பொருளாதாரமும் ஒருவருக்கு அதிகாரமும் பழங்குடிகளிடம் புறக்கூறுகளாகவே செயல்படுகின்றன. மேலும் குறும்பர் சமூகத்தில் ஒருவர் உடைமைகளை பெருக்க முயன்றாலோ, சமூகத்தின் பாரம்பரிய விழுமியத்திலிருந்து மாற முயன்றாலோ மந்திரம் கொண்டு அவர்களை மட்டம் தட்டிவிடும் போக்கு இன்றும் பழங்குடி மக்களிடம் உள்ளது. இது சமூகத்தை பேணும் ஒரு ஆற்றல் வாய்ந்த கருவியாக உள்ளது. குறும்பர் பண்பாட்டில் செயல்படும் இந்த கூறு பற்றி ஜார்ஜ் தாரகன் என்ற வரலாற்று ஆசிரியர் நன்றாக விளக்குகிறார்.
இறை வழிபாடு என்று பார்த்தால் கல் வழிபாடு, ஆவி வழிபாடு இவர்களிடத்தில் மிகுதியாக இருக்கிறது. நீலகிரி குறும்பர்கள் இரண்டு வகையான ஆவிகளை இனங்காண்கின்றனர். பெரிய ஆவி, சிறிய ஆவி இரண்டும் ஒருவனின் இறப்பினால் உணரப்படுகின்றன. பெரிய ஆவியானது கண்ணுக்கு தெரியும் நிழலை கொண்டதாகும். அந்த நபரை அடக்கம் செய்யும் வரை இந்த சிறிய ஆவியானது உலவிக் கொண்டிருக்கும். இறந்த சில ஆண்டுகளுக்கு பின்னர் செய்யப்படும் கல் நடும் சடங்கின் போதே சிறிய ஆவியும் பெரிய ஆவியும் ஒன்றாக இணைகிறது என அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றனர். இருளர்களும் குறும்பர்களும் இறந்தவர்களுக்கு கல் மாடங்களை அமைக்கின்றனர். இவர்களிடம் ஒரு இறப்பு நிகழுமானால் தெவ்வக்கொட்ட கல்லு எனப்படும் மளமளப்பான கூழாங்கற்கள் ஒன்றினை கொண்டு வந்து அந்த பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள பழைய வட்ட கல்லறை மாடங்களில் வைப்பார்கள். குறும்பர்களில் சிலர் கடந்த காலங்களில் பலகை கற்களை செங்குத்தாக நிறுத்தி நினைவு மாடங்களை எழுப்பியதாக கூறுகிறார்கள். தொழில் என்று வரும்போது முதுமலை வனத்தில் வசிக்கும் குறும்பர்களும் கூலி ஆட்களாக தற்போது தங்களில் தொழிலை செய்கின்றனர். அவர்களுக்கான வசிப்பிடத்தில் அரசாங்க சலுகைகளை அனுபவித்து தங்களின் இயல்பை விட்டு மாறி வருகின்றனர். இருந்தாலும் நீலகிரி மலைத்தொடரில் தேனெடுக்கும் குறும்பர்களை தேனு குறும்பர் அல்லது ஜேனு குறும்பர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு ஏன் தேன் எடுத்தல் முக்கியமான தொழிலாகும். குறும்பர்கள் மானிப்புல், தர்ப்பை புல் போன்ற புல் வகைகளை கூரை வேய சேகரிக்கின்றனர். கன்றுகளை காப்பதற்கு தைல புல் சேகரிக்கின்றனர். முள்ளு குறும்பர்கள் காட்டெரிப்பு வேளாண்மையையும் வேட்டையாடுதலையும் முக்கிய தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வேட்டை என்பது இன்று திருமண சடங்கின் போது மேற்கொள்ளப்படும் ஒரு சடங்கில் கூறாக சுருங்கிவிட்டது. பழங்குடிகளை பொறுத்தவரை அவர்களின் சடங்குகளின் போது பிற பழங்குடிகளின் தயவு அல்லது தேவை இருக்கத்தான் செய்கிறது. உதாரணத்துக்கு தோதர்கள் தங்கள் சடங்குகளை நடத்தும் போது இரண்டு பொருட்களை குறும்பர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றனர். இரண்டாம் சாவு சடங்கின் போது தட்ரி எனப்படும் நீண்ட களியினை தொதவர்கள் நடனமாட பயன்படுத்துகிறார்கள். சடங்கு முடித்த பின் அக்களியை எரித்து விடுகிறார்கள். அடுத்ததாக சாவு சடங்கில் எருமையினை பலியிடுவதற்கான தெய்கி எனப்படும் கம்பமும் குறும்பர்களிடமிருந்தே பெறுகின்றனர். குறும்பர்களை பற்றிய மேற்கூடிய விவரங்கள் பக்தவச்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் என்ற புத்தகத்தில் இதை ஆதாரப்பூர்வமாக அவர் கூறியுள்ளார்.